ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மாற்றம் நீயே சேனல் B M M பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் சேனல் ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்களா? பிகினர்ஸ்க்காக நான் இந்த வீடியோவை சொல்ல போகிறேன். தம்ப்நெயில் உங்களால் அப்போ போட முடியாது, அப்புறம் லைவ் பண்ண முடியாது, அப்புறம் வருத்தப்படாதீங்க. வாங்க, உங்களுக்காக தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த காலம் இந்த இந்த இமேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆனதுலேயும் அதில் வந்து யூடியூப் ஸ்டுடியோ டாட் காம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் ஆல்ரெடி யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு யூடியூப் ஸ்டுடியோ ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். அதில் லாகின், அந்த எல்லோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், லாகின், அதை லாகின் பண்ணுங்கள். ஓகேவா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லாகினை, அதுக்கப்புறம் செட்டிங் சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது எப்படின்னா இந்த மாதிரி இந்த இந்த இமேஜ் பார்க்குறீங்க இல்லையா, அந்த இமேஜில் பாருங்கள், லாஸ்ட்டில் நான் எல்லோ மார்க் போட்டு ஏரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், செட்டிங். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அதாவது என்ன சைட் ஓப்பன் ஆகுது பாருங்கள், டிஃபால்ட் யூனிட்ஸ் இது மாதிரி காட்டுதுங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா கரன்சி கரன்சி கேட்கும். கரன்சினால் நம்ம நம்ம எந்த நாட்டில் இருக்கோமோ அந்த மணி. இப்போ நம்ம வந்து ஐஎன்ஆர் இந்தியன் ருப்பீஸ், நம்ம நாட்டில் இந்தியன் மணி தானே, ருப்பீஸ் தானே சொல்கிறோம். அதனால் இந்தியன் ருப்பீஸுன்றதை நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன கிளிக் பண்ணோன்னா இந்த ருப்பீஸ் கொடுத்து முடித்த உடனேயும் அடுத்ததுக்கு இன்னொரு சைடு ஓப்பன் பண்ணோன்னா சேனல் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சேனலை கிளிக் பண்ணுங்கள். சேனல் கிளிக் பண்ண உடனே பாருங்கள், உங்களுக்கு ஒரு மூணு காலம் காட்டும். Basic info, advance setting, feature eligibility காட்டுதுங்களா? அந்த சைடில் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கண்ட்ரி அப்படின்னு கேட்கும். அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா கண்ட்ரி காட்டும். பேசிக் இன்ஃபோ இன்ஃபோவை கிளிக் பண்ணிங்கன்னா கண்ட்ரி என்ன கேட்கும். நீங்கள் இந்தியாவில் இருந்தீங்கன்னா இந்தியான்னு கொடுங்க. மோஸ்ட்லி நம்ம என்னோடய சேனலை எல்லோரும் இந்தியாவிலேருந்து தான் பார்க்க போகிறீங்க. அதனால் நான் அந்த நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். ஸோ நான் இந்தியாவில் இருக்கிறதுனால நான் இந்தியான்னு போட்டிருக்கேன்.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா கீவேர்ட்ஸ் காட்டும். கீழே கீவேர்ட்ஸ் காட்டினா அதுலேருந்து டேக்ஸ் மாதிரி நம்ம கீவேர்ட்ஸ் கொடுக்கணும். நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, நான் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் கொடுக்கறதுனால, யூடியூப் டிப்ஸ் கொடுக்கறதுனால, ஏன்னா என் சேனல் சேனலோட நேம் bmm மாற்றம் channel, motivational Tamil motivational speech, YouTube tips, life changing, motivational for elders, YouTube Tamil tips, voice only, mobile YouTube, no mic no camera, motivational Tamil, இதை மாதிரி நான் கீவேர்ட்ஸ்லாம் கொடுத்து அந்த காலம் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ கொடுத்தா போதும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி வரைக்கும் கொடுத்தா போதும். ரொம்ப கொடுக்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா அப்போ மக்கள் என்னெல்லாம் போட்டு கிளிக் பண்ணால் உங்களோட இதையும் காட்டுற அளவில் இருக்கும். அதுக்காக தான் இது மெயினாக நாம் கொடுக்க வேண்டியது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு காலம் அட்வான்ஸ் செட்டிங் அடுத்த பக்கத்துலேயே ஒன்று இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கான, அதாவது கிட்ஸ் சேனல் நடத்துகிறோன்னா அது மேட் ஃபார் கிட்ஸா அப்படியெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காலமையும் நீங்கள் எனபிள் பண்ணிக்கணும், சரிங்களா? அதை கிளிக் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் மேட் மேட் ஃபார் கிட்ஸா அப்படின்னா அந்த சேனலையும் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவதாக ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி இதில் வந்து நம்ம ஃபோன் வெரிஃபிகேஷன் எல்லாம் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நாம் வந்து எல்லாமே செய்ய முடியும். அதாவது என்னென்னா நம்ம தம்ப்நெயில் போடணும், லைவ் போடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செய்யணுன்னா இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதில் வந்து அந்த ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டிலேயே பாருங்கள், ஒரு மூணு கா இது காட்டுவாங்க. அதாவது ஸ்டாண்டர்ட் ஃப்யூச்சர் வீடியோ, அதாவது ஸ்டாண்டர்ட் ஃப்யூச்சர் இன்டர்மீடியட் காட்டுறாங்க, மூணாவதாக அட்வான்ஸ் ஃப்யூச்சர்னு காட்டுறாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் வந்து என்னென்னா நீங்கள் அதை எனேபிள் பண்ணோன்னா அந் அதில் வந்து நீங்கள் அந்த ஃபோன் வெரிஃபிகேஷன்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் காட்டணும். அதில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் எனேபிள் பண்ணோன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறது, அப்புறம் ப்ளேலிஸ்ட்டு, இதை மாதிரிலாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்டர்மீடியட் அப்படி ஃப்யூச்சர்ஸ் காட்டும். அதில் வந்து நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலெல்லாம் நம்ம you video போட நமக்கு வாய்ப்பு இருக்குது. தம்ப்நெயில், லைவ், அதே மாதிரி எல்லாமே போடலாம். இதையும் நம்ம எனேபிள் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் அதை ஒவ்வொன்றும் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் கேட்குறதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபோன் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஒன் பை ஒன் பையாக காட்டும். அப்போ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அது புரிஞ்சிடும். இதெல்லாம் பண்ணால் நமக்கு இது ரெண்டும் எனேபிள் ஆகும். எனேபிள் ஆனவுடனே உங்களுக்கு அந்த க்ரீன் ஒவ்வொன்றா நீங்கள் எனேபிள் பண்ண உடனேயும் க்ரீன் கலரில் வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் மூணாவதாக பாருங்கள், அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் இதுவும் அதே மாதிரி தாங்க. இதுலேயும் அதே மாதிரி தான். நம்ம பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே லைவ் போடுறதுக்கும், டெய்லி வீடியோ தினமும் எத்தனை வீடியோ வேணால் நம்ம இதில் அப்லோட் பண்ணலாம், எத்தனை ஷார்ட்ஸ் வேணால் நம்ம இதில் அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ந நேரம் வேணாலும் நம்ம வீடியோ போடலாம். பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஒரு இடத்துல சொன்னோம்ல, ஆனால் இதில் நீங்கள் அதிகமாக கூட நீங்கள் வீடியோ போட இதில் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. லைவ் போடுறதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எத்தனை டெய் தினமும் எத்தனை வீடியோ கூட நம்ம இதில் போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று இது, சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதாவது அதுலேயும் கிளிக் பண்ணிங்கன்னா மூணு கேட்பாங்க. அதாவது என்னென்னா, இந்த அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், மூணு காலம் காட்டும், மூணு ரவுண்ட் ரவுண்டாக காட்டும். ஒன்று வந்து இதில் எப்படி வெரிஃபிகேஷன் கொடுக்கறது, இந்த மூணாவது இதுலனா face video verification, photo verification, I D verification இதெல்லாம் காட்டும். ஃபேஸ் வீடியோ வெரிஃபிகேஷன்னா நம்ம அது அதை கிளிக் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அதை டச் பண்ணோடனே அது கிளிக் ஆகும். அப்போ உங்களுக்கு நிறைய அதுலேயும் நிறைய உங்களுக்கு இமேஜ்லாம் காட்டும். அதில் வந்து ஓகே, உங்களுக்கு வந்து அது மொபைல் மூ அதாவது சாரி மெயில் மூலியமாக போயிட்டு உங்களுக்கு அங்கே ஃபேஸ் வெரிஃபிகேஷன்லாம் காட்ட வேண்டியதாக இருக்கும். இது மாதிரி தான் ஃபோட்டோ, ஐடி. ஐடியில் வந்து என்ன கேட்பாங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு, அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். உங்களை வந்து கூகுள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு வீடியோ, அதாவது யூடியூப்பில் உங்களுக்கு அக் அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபேஸ் வீடியோ வெரிஃபிகேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இமிடியேட்டாக உங்களுக்கு நடந்துடும். நீங்கள் அடுத்த நாள்லேருந்தே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அது முடிஞ்சிடும். நான் வந்து வீடியோ வெரிஃபி ஃபேஸ் வெரிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச என்னெல்லாம் விஷயம் நான் பண்ணணும் அதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த இமேஜ் மூலியமாக சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு யூடியூப் பற்றி தெரியணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ், டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அடுத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நியூ யூடியூபர்ஸ் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இன்னும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதன் பிறகு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ன வேணுன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் விரிவாக வேணுமா, இன்னும் வேறு எதுனா டாபிக் உங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.